ஆ ஆ வரக்கூடாது.
இதுக்கப்புறம் தயாரிப்பாளர் வரக்கூடாது, இயக்குநர்கள் வரக்கூடாதுன்றது ஒரு அஜெண்டா தானே இதுல.
ஆமாம், வரக்கூடாது. அதுதான் இந்த சந்தையெல்லாம் இல்லைங்க உங்களுக்கு அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறதான். ரஞ்சித்தோடைய படம் ஒரு ஒற்றை நபர் வந்து ஆதிக்கத்தில் வரும்போது என்ன ஆகும் அப்படிங்கிறது தான். ஒரு சந்தைன்னு இருந்தால் அந்த சந்தையில் பல வணிகர்கள் இருக்கணுங்க. திராவிட சந்தை உருவாகலாம். பராசக்திக்கு எப்படி சந்தை பண்ணுறாங்க பாருங்க, மார்க்கெட் பண்ணுறாங்க பாருங்க. ஜனநாயகனுக்கு போட்டியாக வந்து சிவகார்த்திகேயன் விஜய்க்கு போட்டியாக களத்தில் இறக்குறாங்க. அதுக்கு முன்னாடி அரசியல் இருக்குது.
ம்.
சிவகார்த்திகேயன் யாருடைய இதாக வர்றாரு, முகமாக வர்றாரு.
ம்.
லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம் சின்னா.
அப்போ சல்லியர்கள் திரைப்படத்துக்கு வந்து நிறைய திரையரங்குகள் கிடைக்கல அப்படின்னு அதனுடைய தயாரிப்பாளர் sureshkamatchi அவர்கள் வந்து ரொம்ப ஒரு ஆதங்கப்பட்டு நிறைய பேசியிருக்காரு. இதை உங்கள் பார்வையில் எதனால் இந்த மாதிரியான நம்ம தமிழ் சார்ந்த திரைப்படங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, எதனால் மறுக்கப்படுது?
இல்லை, நமக்கு முதல் நாள் பேட்டி கொடுத்து போனார். அதில் வந்து ஒரு நம்பிக்கையாக பேசிட்டு போனார், எப்படியும் கிடைச்சிரும் அப்படின்ட்டு.
ஆமாம்,
அவர்கிட்ட தனிப்பட்ட வகையிலும் சரி, நம்மளுடைய நேர்காணல்லையுமே அவர் வந்து அந்த படத்தை வந்து ரொம்ப உளப்பூர்வமாக ஒரு விஷயத்தை அணுகிறது. அதாவது வணிகமாக, சினிமாங்கிறதே ஒரு பிஸ்னஸ், முழுக்க வணிகம் தான். நீங்கள் அதில் வந்து எத்திக்ஸை கடந்து, எத்திக்ஸ் கூட வேற, எத்திக்ஸை கடந்து எனக்கு இது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விஷயம், இந்த விஷயத்தில் எனக்கு லாபமோ நட்டமோ நான் இதை செய்வேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனநிலை ஒரு இடத்துல வரும்.
அதில் ஒரு எத்திக்ஸு.
இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து ஒரு பியூரான ஒரு இந்த கார்ட்டூனிஸ்ட்டு. எனக்கு எங்கே வேலை கிடைச்சாலும் செய்வேன், எந்த யாருக்குனாலும் கார்ட்டூன் போட்டு கொடுப்பேன் அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நம்ம அந்த இனப்படுகொலையை சந்திக்கிறோம், அப்போ தமிழர்களுக்கு இப்படி ஒன்று நடக்குது, அதுக்கப்புறம் மாற்று கோணத்தில் சிந்திக்கிறோம், படிக்கிறோம், தேடி பார்க்குறோம், ஏன் நடக்குது அப்படின்லாம் யோசிக்கும் போது நமக்கு வந்து தமிழர்கள் வேறு, திராவிடர்கள் வேறு அப்படின்னு. இப்போ நான் ஒரு கார்ட்டூனிஸ்ட் அப்படின்னு ஒரு திராவிடர்கள் வந்து திராவிட கட்சியிலேருந்து எனக்கு பணம் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து தமிழர் அரசியலுக்கு எதிராக கார்ட்டூன் வரைஞ்சி கொடுங்கன்னா நான் வரைய மாட்டேன். நீ எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நான் வரைய மாட்டேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி ஆதரவாளர் ஒருத்தர், ஒரு க கணினி நிறுவனர், அவர் வந்து எனக்கு நான் வந்து அபிராமி மல்ல செஞ்சு நீங்கள் கார்ட்டூன் எங்களுக்கு வரைஞ்சி கொடுங்க, நான் எவ்வளோ பணம் தர்றேன், பணம் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. இல்லை ஐயா நான் வரைஞ்சி தர மாட்டேன். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தன்னார்வலராக செய்கிறாங்க. அப்போ நமக்கு ஒரு எத்திக் இது வருது, இதில் நம்ம இதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாடு வருது இல்லை. அப்போ என்ன பணம் வந்தாலும் பணம் வந்தாலும் நம்ம அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம். அதே சில விஷயங்களை உணர்வுபூர்வமாக அணுகிறது. அதான் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இந்த இனப்படுகொலை செஞ்ச பிறகு இந்த விஷயங்களை செய்யக்கூடாது, இவர்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலையெல்லாம் வருது. அதன் மாதிரி இந்த விஷயத்துலேருந்து வந்தவர் தான் சுரேஷ் காமாட்சி அவர்கள். அவர் சினிமாங்கிறது அவருக்கு தொழில் இருக்கலாம். அதே சமயம் இந்த சல்லியர்கள் மாதிரி மேதகு மாதிரி அந்த படங்கள்லாம் வந்து உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம அடுத்த தலைமுறைகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது. எவ்வளோ விஷயங்கள் நம்ம செய்யலாம். ஆனால் ஏதாவது ஒரு ஒரு விஷயம் மட்டும் நமக்கு வந்து ரொம்ப மனதில் வந்து ரொம்ப நிற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதை நம்ம செய்யணும், இது நம்ம கடமை, வாழ்நாள் கடமை அப்படின்னு நினைப்போம்ல. பிடி
அப்போ அது வந்து வெற்றி பெறலனாலும் பரவாயில்ல, ஆனால் அதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி
ஆமாம், ஆனால் இது வந்து நான் கொண்டு வந்து சேர்த்தேன் அப்படிங்கிற ஒரு மன நிறைவை ஒரு படம் கொடுக்கும் நமக்கு. அதே மாதிரி தான் சில பல விஷயங்கள் இருக்கும். இதில் நம்ம இந்த இடத்த இதை செய்யணும் அப்படின்ட்டு. அப்படிதான் வந்து நம்ம இந்த கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து ஏகப்பட்ட ட்ராமாக்கள் பண்ணார். கண்ணீர் அஞ்சலி, தந்தி, இது அது இதுன்னு கடைசியில் உச்சகட்டம் போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது லஞ்ச் டைம் உண்ணாவிரதம் நடத்தினார். அப்போ ஒரு கார்ட்டூனிஸ்டாக நான் அதை வந்து ஒரு வரலாற்று ஆவணமாக பதிவு பண்ணணும்னு விரும்பினேன். அப்போது அதெல்லாம் தொகுத்து ஈழம் ஆன்மாவின் மரணம் அப்படின்னு ஒரு புத்தகம் வந்து அது முழுக்க வந்து தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் நடந்த ஒரு நாடகங்களுடைய கார்ட்டூன் தொகுப்பு அது. அந்த புத்தகம் அது இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு பலருக்கும் அந்த புத்தகம் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் அதுக்கு வரலாற்றில் நாளைக்கு கருணாநிதியுடைய வரலாறை நீங்கள் எழுதும் போதோ அல்லது தமிழினத்தின் வரலாறு எழுதும் போதோ ஒரு கார்ட்டூனிஸ்ட் வந்து கருணாநிதியை துவைச்சி தொங்க விட்டுருந்தான் அப்படிங்கிறது அது வந்து டாக்குமெண்ட்.
அதை தவிர்த்திட முடியாது.
என்ன அளவில் ஒரு கார்ட்டூனிஸ்டாக நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா நான் அதை செஞ்சேன், அவ்வளோதான். இது ஒரு மன ஆத்மார்த்தமாக இருக்குல்ல. அதை மாதிரி தான் சல்லியர்கள் படத்தை வந்து சுரேஷ் காமாட்சி அணுகுனார். அந்த படத்தை தம்பி கிட்டு வந்து பிரமாதமாக எடுத்திருந்தாப்புல. கிட்டுவை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தனிப்பட்ட இந்த இதுலேயுமே கூட அவருடைய சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி, இயக்குனர் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் சின்ன சின்ன குறுங்காணொலிகள் போடுவார். அதில் தான் வந்து ரொம்ப எளிமையாக திராவிடத்தை வந்து அம்பலப்படுத்தி ரொம்ப எளிமையாக உடைப்பாப்புல. அந்த திறன் வந்து கிட்டுக்கிட்ட இருக்குது. கிட்டுக்கிட்ட வந்து ஒரு காட்சி மொழியில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறது, அதுவும் குறைந்த நிமிடங்களில் குறைந்த நொடிகளில் ஒரு விஷயத்தை சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய யுக்தி. அது ஏன் தனிப்பட்ட முறையில் பிடிச்சிருக்குன்னா, நாங்களும் வந்து ஒரு கட்டத்துக்குள்ளே வந்து ஒரு பெரிய கட்டுரையை வந்து கொண்டு வந்து சுருக்கணும். ஆமாம், அதே மாதிரியான ஒரு யுக்தியை இன்னொருத்தன் ஒருத்தன் பண்ணுறான் அப்படிங்கிறனாலே எனக்கு கூட அவனை பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பிரமாதமான அவனுடைய சின்ன சின்ன குறும்படங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவர் மேதகு படம் எடுத்தார். அதையும் வந்து சிறப்பாக வந்து கையாண்டு அதை வெற்றி படமாக மாற்றினாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு எல்லா உலக தமிழர் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த ஒரு பெரிய நெட்வொர்க்காக அந்த படத்தை முன்னெடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு பெரிய வாசல் திறந்திருக்கணும்ல, அது திறக்கலை. ஏன்னா அந்த நிற்கிற இடம் வந்து தமிழர்களுடைய விஷயம் சார்ந்ததாக இருக்குது. அப்போ இதுக்கான ஒரு வணிக சந்தை இல்லாத மாதிரி ஏன்னா இங்கே ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. திராவிடர்கள் உருவாக்குவாங்க, அல்லது பெரிய முதலாளிகளும் இதை விரும்புவாங்கன்னு வைங்களேன். அப்போ கிட்டு மாதிரியான ஆளுகளுக்கு அதுக்கு அடுத்த வாய்ப்புகள் வந்து பெரிய அளவில் வரல. அதன் பிறகு இந்த சல்லியர்கள்ங்கிற படம் வந்து கருணாஸ் மாதிரியான ஆள்கிட்ட போய் அவங்க இதை உருவாக்குறாங்க. ஆனால் இந்த சல்லியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து போர்ப்படையில் போர் களத்தில் மருத்துவ பிரிவாக இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர், அவர்கள் பேர் சல்லியர்கள். அந்த வார்த்தையை எடுத்து வச்சு அவன் வந்து ஈழத்தில் நடந்த அந்த போராட்டத்தை வந்து அதில் இருந்த இந்த மருத்துவ படை பிரிவினர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு குறு குறிப்பிட்ட ஒரு பகுதியை மட்டும் எடுத்து வச்சுட்டு அதை ரொம்ப நேர்த்தியாக படம் பார்த்தா தெரியும் இது யாருடைய கதை, என்ன கதை, என்ன சொல்கிறாங்க, எல்லாமே வந்து படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை வந்து இங்கே ஒரு கத்தி மேல் நடக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இங்கே உள்ள சென்சார் போர்டு படம் வந்து வேற ஒரு இடத்துல நடக்கிற ஒரு விஷயம்.
ம்.
ஆனால் அதை வந்து நம்ம இங்கே உள்ள சென்சார் போர்டுக்கு அனுமதிக்கத்தாப்புல நம்ம ஒரு விளையாட்டு விளையாடணும்.
ம்.
அப்போ அதையெல்லாம் புத்திசாலித்தனமாக விளையாண்டு இங்கே அனுமதி வாங்கி எல்லாம் படத்தை பிரமாதமாக கொண்டு வந்துட்டாப்புல. படத்தை வெளியிடுறதுக்கான இது தாமதம் ஆகிட்டே இருக்கு. அப்போ sureshkamatchi அவர்கள்ட்ட இது போகுது படம். அவர் வந்து பார்த்துட்டு பிடிச்சி போய் அவர் உணர்வுபூர்வமான இதை நம்ம என்னென்ன கொண்டு வரலாம் அப்படின்னு முயற்சி பண்ணார். அதுக்கடையில தான் வந்து ஒவ்வொரு முறையும் தடங்களாகுது, தேட்டர்கள் தள்ளி போகுது. அது கடைசியில் உச்சக்கட்டத்தில் நமக்கு நேர்காணல் கொடுக்கறதுக்கு அன்றைய வரைக்கும் தேட்டர் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். சாயந்தரம் ப்ரெஸ்ஸோ முடித்த பிறகு அவருக்கு இந்த தகவல் தேட்டர் இல்லை அப்படிங்கிற தகவல் வருது. ஒரு பிவிஆருங்கிற ஒரு நிறுவனம், ஒரு வட இந்திய பெரிய கார்ப்பரேட் நிறுவனம், அது வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறு அரங்குகள் வச்சுருக்கிற ஒரு நிறுவனம், ஆயிரத்தி எழுநூறு தியேட்டர்கள் வணிக வள இது வச்சுருக்காங்க, பெரிய ஒரு நிறுவனம். தமிழ்நாட்டில் வந்து மொத்த இதையும் கைப்பற்றி, தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுக்கவே அந்த நம்ம இதான் வந்து ஒரு ஒரு ஒற்றை நபர் வந்து ஆதிக்கத்தில் வரும்போது என்ன ஆகும் அப்படிங்கிறது தான்.
இந்தியா முழுவதும் அவங்க பண்ணுறாங்க.
ஒரு சந்தைன்னு இருந்தால் அந்த சந்தையில் பல வணிகர்கள் இருக்கணுங்க. இவர்கிட்ட மட்டும்தான் இந்த பொருள் கிடைக்கும் அப்படிங்கிற நிலை வந்தால் அது ஆபத்தானது. அதுதான் சிக்கல். இங்கே கார்ப்பரேட் மயமாகிறது உலகமய இதில் வந்து ஒரு நபரை சார்ந்து ஒரு விஷயம் இருக்கும்போது அது சிக்கலாக மாறிப்போகும். இப்போ அவன் பிவிஆர்காரன் எல்லா தேட்டரையும் அவன் ஹைஜாக் கைக்குள்ளே வச்சுக்கிட்டான்னா இங்கே வந்து திரையரங்கு கிடையாது. தனி சிறு சிறு திரையரங்குகள் கடந்து
இல்லை, இது வந்து tamildesiyam தமிழ் ஈழத்தில் நடக்கக்கூடிய இந்த சம்பவத்தை வந்து பிவிஆர் வெளியிடுறதுல அவங்களுக்கு என்ன சிக்கலாக இருக்கும்? அவங்களுக்கு இதுக்கு சம்மதமே இல்லையே.
இல்லை அவங்களுக்கு இல்லை இல்லை அதைத்தான் இல்லை நேரடியாக பிவிஆர் தான் தேட்டர் அரங்கு கொடுக்க மாட்டேங்க நீ எனக்கு இல்லை அது அப்போ அவன் நீ வெளியே சொல்லு, எனக்கு வந்து இங்கே உள்ள இருந்து உளவுத்துறையில இருந்தோ இல்லை இப்போ காவல்துறை தரப்போ இல்லை வந்து மாநில அரசோ எங்களுக்கு வந்து இந்த படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லு.
எப்படி நீங்கள் நேரடியாக பிவிஆர் நம்ம எப்படி குறை சொல்ல முடியும்னு கேட்குறேன். சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருக்கலாம் இல்லை, அவங்க தரப்பில் இருந்து அவங்க ம்.
நீ தே ஒரு படம் ஓடாதுன்னு சொல்லி எப்படி நீ ஒரு திரையரங்கு கொடுக்க மாட்ட? படத்தை வெளியிட்ட பிறகு அது ஓடலைன்னா ஒரு ரெண்டு ஷோ போடு, மூணு ஷோ போடு, இல்லைங்க ஓ ஒரு நாள் ஓட்டு, ஆள் வரலங்க என்னங்க பண்ண படத்தை தூக்கு, அதில் நியாயம் இருக்குது.
ம். ம். ம்.
இந்த படம் ஓடாதுன்னு ஒரு ஒரு வியாபாரி ஒரு வணிகர் நீ எப்படி முடிவு பண்ற?
முன்னாடியே நீ வந்துடுது ஒரு முடிவுக்கு.
அப்போ தமிழர்களுக்கான சந்தை இல்லை. அதே பிவிஆர் இருக்காரன் தமிழர்களுக்கு எதிரான படங்கள் இது வரிசையாக வந்தது. த தலைவர் அவர்களை கொச்சைப்படுத்தின ஆரம்பித்து, ஈழ போராட்டத்தை கொச்சைப்படுத்த ஆரம்பித்து பல விஷயங்கள் கொண்ட படங்கள் வந்து வட இந்திய படங்கள், ஆந்திராவில் எடுக்கப்பட்ட படங்கள், எல்லா படங்களுக்கும் இங்கே திரையரங்கு கிடைக்குது, ஓடுது. சரியா? அதுக்கு எப்படி கிடைக்குது? அதுக்கு கொடுக்குற இந்த மாதிரி படங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்குது? இதெல்லாம் சிறு வணிக முதலாளி. இப்படியான படங்கள்லாம் வெற்றி அடையும் போது தான் இன்னும் பல படைப்பாளிகள் வருவாங்க, பல முதலாளிகள் வருவாங்க.
ம்.
அப்போ ஒரு பெரிய சந்தை உருவாகும்.
அப்போ இந்த படம் ஓட விடாத பண்ணிட்டோம்னா இதுக்கப்புறம் தயாரிப்பாளர் வரக்கூடாது, இயக்குநர்கள் வரக்கூடாதுன்றது ஒரு அஜெண்டா தானே இது இல்லை?
ஆ ஆ வரக்கூடாது. ஆமாம், வரக்கூடாது. அதுதான் இந்த சந்தையெல்லாம் இல்லைங்க உங்களுக்கு அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறதான். ரஞ்சித்தோடைய படம் அட்டகத்தி படத்துக்கு ஞானவேல் ராஜாங்கிற ஒருத்தர் வந்து இது பண்ணும்போது நம்பிக்கையாக முதலீடு போட ஆரம்பிக்கும் போது ரஞ்சித்துன்னு ஒருத்தர் வந்து உருவாகிறார்ல, ஸ்டூடியோ கிரீன் தானே தயாரிக்கிறாங்க, அது உருவாகிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ரஞ்சித்துக்கு அந்த படம் வெற்றி படம் ஆகலைன்னு வைங்களேன், சந்தை இல்லை, முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு.
இல்லை, அதுக்கப்புறம் யாரும் முன்ன வர மாட்டாங்க.
அப்போ ரஞ்சித்துக்கு அப்புறம் இப்போ மாரி செல்வராஜ் வரிசையாக அவங்க ரஞ்சித்தோட டீம்ல இருந்து நிறைய பேர் வர்றாங்கல்ல, அவங்க உருவாக்குறாங்கல்ல, ஒரு புதிய கருத்துருவாக்க களத்தை உருவாக்குறாங்கல்ல.
ம் ம். அப்போ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால தான் அதை அவங்களால பண்ண முடியுது.
அப்போ அதை வாய்ப்பை வாய்ப்பு கிடைக்கணும்ல. ஒருத்தன் நீங்கள் நல்ல விளையாட்டு வீரராக இருக்கலாம், நல்ல ஒரு சண்டைக்காரராக இருக்கலாம், நல்ல ப படைப்பாளியாக இருக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு களமே வந்து கொடுக்க மாட்டோம், ஏ நீங்களாம் இந்த களத்துக்கே வராத அப்படிங்கிற வார்த்தையில் ஒருத்தங்களை அப்புறப்படுத்திட்டா அவன் எப்போ ஜெயிப்பான்? அப்போ களம் கிடைக்கிறது முக்கியமானது. அம்பேத்கர் விஷயத்திலே எடுத்துக்காங்களேன், அம்பேத்கரை எல்லாரும் வந்து சிறப்பாக அவர் அதுக்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டாடினார். ஆனால் அம்பேத்கரை உருவாக்குறதுக்கு ஒருத்தர் வந்து அன்னைக்கு வந்து ஒரு சின்ன பையன் அந்த இதுலேருந்து வர்றான், அவனு நல்லா படிக்கக்கூடிய திறன் இருக்குது அப்படின்னு ஒருத்தர், ஒரு சாகு மகாராஜுங்கிற ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சி அந்த மன்னர் அவர் வந்து அந்த வாய்ப்பை கொடுக்குறாருல்ல. அந்த மன்னர்கிட்ட இருந்த முற்போக்கு சிந்தனை வந்து இன்னைக்கு இன்றைய அம்பேத்கர் இந்தியா இந்தியாவுடைய பெரும் தேசத்துடைய சட்டத்தை எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஒரு அம்பேத்கர் எழுதுறதுக்கான வாய்ப்பு ஒருத்தர் கிடைக்குது இல்லை, அதுக்கான சிறு புள்ளியாக அந்த சாகு மகாராஜ் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்காருல்ல.
அவர் யாரோ ஒரு
யாரோ அவரோ. ஆனால் அந்த சாகு மகாராஜுக்கு ஒரு சாதிய பின்னணி, சாதி வெறி எதெல்லாம் இருந்திருந்தா அம்பேத்கர் அங்கேயே முடிச்சிருப்பாங்கல்ல. அப்போ அங்கே எல்லா காலத்திலையும் எல்லா காலத்திலையும் எல்லா சமூகங்கள்லையுமே முற்போக்கான சிந்தனை கொண்டவர்கள் இருப்பாங்க. ஒரு ஆ இந்த பையன் வர்றான், கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வர்றான். எப்பவுமே ஒரு உயர்ந்த இடத்துல இருந்து வர்ற வெற்றி பெறதை விட ஒன்றுமில்லாத இடத்துல இருந்து வர்ற ஒரு பையன் வெற்றி தான் வந்து உயர்வானது. ஏன்னா அவன் அவனுக்கு களம் புதிது, எல்லாமே புதிது, அவன் வெற்றி பெறது தான் அவசியமானது. அப்போ அப்படியான வெற்றிக்கான வாய்ப்புக்கான களம் அவசியமானது. இப்போ கிட்டுக்கு இந்த வாய்ப்புக்கான களம் வந்து இன்னை வரைக்கும் அவனுக்கு ஒரு திரையரங்குல இயக்குனர் கிட்டு அப்படின்னு பேர் பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து அது ஒரு படைப்பாளிக்கு பெரிய இது இல்லை. திரையரங்கம் கிடைக்காம போகும்போது அந்த மனம் எவ்வளோ வேதனையாகும். அது நல்ல படைப்பு. நான் பார்த்தேன் அந்த படத்தை மூணு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தேன்.
ம்.
நானும் ஏகலன் சாரும் பார்த்தோம். ரொம்ப
இப்போ மக்கள் வந்து அந்த படத்தை பார்க்குறதுக்கு தயாராக இருக்காங்க.
ம் ஆமாம் ம்
நிறைய பேர் பரவலாக பேசுகிறாங்க, நிறைய பேர் என்கிட்டையும் கேட்டாங்க. ஆனால் திரையரங்கில் எங்கே போய் பார்த்தாலும் not available இல்லை அப்படின்னு வருது அப்படின்னு ஆதங்கமாக பேசுகிறாங்க.
ஆமாம் ஆமாம் இல்லை, அதை தான் சுரேஷ் காமாட்சி அவர்கள் வந்து கொந்தளிச்சு போய் அவர் பேசுகிறாரு, ரொம்ப மனவேதனையில் பேசுகிறாரு.
ம் ம்
அப்போ எதுக்கு இந்த இவ்வளோ அமைப்புகள் தமிழ்நாட்டில் அரசு இருக்குது, தமிழ்நாட்டில் இவ்வளோ தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, இது பண்ணிட்டுருக்காங்க, திரைத்துறை சங்கங்கள் இருக்குது, ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள்ல யாருமே கருத்து சொல்ல மாட்டேங்காங்க அப்படிங்கிற ஒரு வேதனையில் அவர் பேசுகிறாரு.
ம் ம்
இப்போ அதனுடைய முடிவாக வந்து அதை ஓடிடி ப்ளஸ்ங்கிற ஒரு இதில் வெளியிட்டாங்க இன்னைக்கு வந்து.
ம். ஒரு படம் ஒரு முப்பது நாள் ஆனால் தான் ஓடிடிலே பண்ண முடியும்.
ஆமாம்,
ஆனால் இது அடுத்த நாளே அதை ஓடிடி கொடுக்குறாங்க.
இல்லை வரட்டும்ங்கிறேன். இப்போ என்னன்னா இவன் இங்கே வந்து சந்தை இல்லைன்னு சொல்கிறான்ல.
ம் ம்
இப்போ ரஞ்சித் வந்த பிறகு அந்த சந்தை உருவாகுதுல்ல, மாரி செல்வராஜோட வெற்றி வரிசையாக ஒவ்வொருத்தவங்களோட வெற்றி உருவாகும் போது ஒரு சந்தை உருவாகுதுல்ல.
ம்
லப்பர் பந்து இப்போ அந்த லப்பர் பந்து எடுக்கிறதுக்கு அந்த பையனுக்கு ஒரு இது வருது இல்லை, இந்த ஒரு கதை களத்தில் எடுக்கலாம் அப்படின்னு வருது, நம்பிக்கை வருது இல்லை.
ம். இந்த கதையை தொட்டால் நம்ம ஜெயிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்ததில்லை அவருக்கு.
ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்துச்சு, பிரமாதமான படம்.
ம்.
ப்ளூ ஸ்டார் படம் நம்ம தனியாகவே பேசியிருக்க வேண்டிய ஒரு படம். ப்ளூ ஸ்டார், லப்பர் பந்து, இதெல்லாம் தனியாக பேசியிருக்க வேண்டிய ஒரு படங்கள்.
ம் ம்.
அந்த சந்தையை வந்து அவங்க உருவாக்குறாங்களே, இந்த படத்தை எடுத்தால் அந்த பசங்க அங்கேருந்து வாழ்வியலிருந்து, அவனுடைய கிராம வாழ்வியலிருந்து, ஒரு கடலூர்லேருந்து, ஒரு வட மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சிறு கிராமத்தில் இருக்கிற இருந்து வர்ற பையன் அந்த கதைகளை எடுத்து பயன்படுத்துகிறான்ல. அப்போ அது சந்தையை உருவாக்குது, வெற்றி படம் ஆக்க முடியும் போது அந்த படத்தை பணம் போட்ட முதலாளிக்கு அஞ்சு கோடி ரூபா போட்டார், பத்து இருபது கோடி ரூபா லாபம் வருதுன்னா அடுத்து தம்பி உன்ன மாதிரியே ஒரு நாலு கதை வச்சிருக்க வர சொல்லுப்பா, போடுவோம், எடுப்போம், பார்த்துருவோம் அப்படின்னு அவன் நம்புறான்ல.
எதிர்வா.
அந்த முதலாளி அந்த சமூகத்தை சேர்ந்தவனா இருக்க வேண்டியது இல்லை.
ம். ஆமாம்.
ஆனால் அவருக்கு அஞ்சு கோடி போட்டால் இருபது கோடி ரூபா லாபம் கிடைக்குது அப்படிங்கிற நம்பிக்கை வரும்போது இது ஓகே, நல்ல இது, நம்ம அடுத்த இதே மாதிரி இது பண்ணுவோம் அப்படிங்கும்போது சந்தை உருவாகுது. இப்போ தமிழ் தேசிய கருத்து உருவாக்க அரசியல் ஒன்றைக்கு எழுச்சி அடைஞ்சு வருது, திராவிடத்தோட வீழ்ச்சி அந்திமத்தில் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த சந்தை இங்கே உருவாகணும். ஆனால் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, நம்ம தமிழர்கள்ட்ட நம்மளுடைய பெருமைகளை பேசக்கூடிய படங்களை வேற யாரோ எடுத்தால் அதை வந்து அதெல்லாம் ஓடி ஓடி பார்ப்போம்.
இப்போ பார்க்குறோம்.
இல்லைன்னா தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய விஷயங்களை கண்டித்து பேசும், அதை மெனக்கிட்டு பார்ப்போம்.
ம் ம் ம்.
இப்போ இந்த படத்தில் தலைவரை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னா, டே அதை பார்க்காதடா, அதை பார்க்காத, கண்டி, அதுக்கு ப்ரொமோஷன் பண்ணாத அப்படின்னா அது புரியாது.
அதுக்கு
இவன் உடனே அதுக்கு போய் ஓட்டிட்டு போட்டு நேரம் போல செலவு பண்ணி டவுன்லோட் பண்ணி அதை உட்கார்ந்து பார்ப்பான். ஆனால் நம்மளுடைய வரலாறை பேசக்கூடிய படைப்பை அடுத்த தலைமுறை கடத்தணும்னு நினைக்கிற படைப்புகளை நம்ம பார்க்கறதுக்கு தயாராக இல்லை. இது வருத்தத்துக்குரிய விஷயம். நம்மளை எதிர்க்கிறவன் கொண்டு வர்றான், நம்மளை இழிவுபடுத்துறதை நம்ம பார்க்கறத க விட நம்ம ஆதரிக்கிறவங்கள நம்ம பார்க்கறது இல்லை. இப்போ இதை எடுத்துக்காங்களேன், நம்மளை இந்த வலையொலிகள்ல எடுத்துக்காங்களேன், தமிழ் தேசியத்தை திட்டுற சேனல்களை போய் உளுந்து உளுந்து பார்ப்பான்.
நிறைய பேர் வியூஸ் போயிருங்க.
ஆமாம், அப்போ தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய கருத்துருவாக்கமாக பேசக்கூடியவர்களை பார்க்கறதுக்கு தயாராக இல்லை.
அது
ஏன்னா இவனுக்கு இந்த இவர்கள் நம்மளே ஆதரிக்கக்கூடியவர்கள் தானே, நம்ம இது இது பார்க்க அப்படிங்கிற மாதிரி இல்லை.
எப்படி இருந்தாலும் நம்ம பையன் தானே.
அப்போ என்ன பண்ணுவான்னா, இவன் ஒரு கட்டத்தில் அப்போ போடு நாலு அடி அடி அப்படிங்கிற நிலைக்கு தள்ள விட்டுருவானுங்க. இதுதான் சிக்கல். இது எல்லா தளத்துலையுமே இருக்குது, சினிமாலையும் இருக்குது. இப்போ சல்லியர்கள் படத்தை நம்ம வந்து பெரிய அளவில் கொண்டாடணும். இப்போ சுரேஷ் காமாட்சி அவர்கள் சொல்கிறது என்னன்னா, நீ எனக்கு இந்த சந்தை இல்லைன்னு நீ சொல்கிறல்ல, நான் சந்தையை உருவாக்கி காட்டுறேன், இவ்வளோ படம், இந்த படம் இந்த ஓடிடி ப்ளஸில் வந்திருக்கு, இவ்வளோ வணிகத்தை கொடுத்துருக்கு, எங்களுக்கு இவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கு, உலகம் முழுக்க இந்த படம் கொண்டாடப்பட்டது அப்படின்னு வச்சு அது ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஒரு பெரும் கொண்டாட்ட விழாவை நடத்தணும். அதை வந்து அத்தனை பேரும் பாருங்கள். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண பிறகு அதில் வந்து எல்லா விவரங்களும் கொடுத்துட்டு கேஷ்பிரின்னு ஒன்றுக்குள்ளே போனீங்கன்னா ஜிபே பண்ணலாம், இல்லை கார்டு மூலமாக கொடுத்து பண்ணலாம். ஒரு முந்நூறுவாட்ட வருது அது கட்டணம், ஆண்டு கட்டணம்.
ம் ம் ம்.
அப்போ அது மூலமாக நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், அவசியம் பாருங்கள் படத்தை. அதை டவுன்லோட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் படத்தை அவசியம் பாருங்க. ஒரு வரலாறை ஒரு படைப்பாளி எப்படி இயக்கியிருக்கான், எப்படி கொண்டு பண்ணியிருக்கான், முக்கியமாக இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் நம்மோட மனிதர்கள் அப்படிங்கிறது அவசியமான. இந்த படத்தை உருவாக்குறதுக்கு கிட்டு வந்து அவ்வளோ ஸ்டடி பண்ணியிருக்கான். இந்த தரவுகள் வேணும், சும்மா மேம்போக்கம் எடுக்க முடியாது. அப்போ அந்த படைப்பாளியோடைய படைப்பை நீங்கள் கொண்டாடுங்கள், பரவலாக இதை பற்றி எழுதுங்க, உங்கள் உங்கள் பக்கத்தில் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். படம் வந்து நல்லா இருந்துச்சு, இல்லை தப்பாக இருந்தால் படம் உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட அதை எழுதுங்க. படம் நல்லா இல்லை, இதில் ஒரு ஓவர் பில்டப் பண்ணிட்டானுங்க, இந்த கார்ட்டூன் மலை மாதிரி ஆளுகள் எல்லாம் படத்தை ஓவராக பில்டப் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லுங்க.
ம். ம். ம்.
அது விமர்சனமாக இருக்கும் படத்தை, ஆனால் பாருங்கள், அது அவசியமானது. உலகம் முழுக்க தமிழர்கள் இந்த சல்லியர்கள் படத்தை பெரிய அளவில் கொண்டு போய் வெற்றி படமாக ஆக்கணும் அப்படிங்கிறது அவசியமானதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ வெவ்வேறு மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மொழி சார்ந்த படங்கள் ஏதாவது வரும்போது, சிக்கல் வரும்போது அங்கே இருக்கிற நிறைய அரசியல் கட்சிகள் வந்து இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பு, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு விவாதம் நடக்கும். ஆனால் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த டைம் வரைக்கும் அந்த படத்துக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு சில அரசியல் தலைவர்கள் மட்டும்தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ம்
பரவலாக பேசக்கூடிய பெரிய கட்சிகள் வந்து யாரும் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கல.
ம்
இது எந்த மாதிரியான ஒரு தாக்கம் அது தமிழ்நாட்டில்?
இல்லை இல்லை இது வந்து சுரேஷ் காமாட்சி அவர்கள் நேற்று பேசின பிறகே வந்து பரவலாக எல்லாரும் பேசினாங்க.
ம்.
ஒரு சிலர் தாமதமாக இருக்கலாமா இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து யாரோ சொல்லி இதை பேசுங்க வைங்கன்னு சுரேஷ் காமாட்சி ஒருத்தரை அணுக வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
இயல்பாக தன்னியல்பாக நம்மளுடைய பிரச்சனை நமக்கான பிரச்சனை, நம்ம இது பேசணும். சுரேஷ் காமாட்சி கிட்ட நமக்கு பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இல்லை, சுரேஷ் காமாட்சி நமக்கு பிடிக்கும், இல்லை கிட்டுவை பிடிக்கும் பிடிக்காது, கருணாசை பிடிக்கும் பிடிக்காது, அதெல்லாம் தூர.
ம். ம்.
நமக்கு இந்த படம் வந்து நம்மளுடைய படம், இது நம்ம கொண்டாடப்பட வேண்டியது, நம்மளுடைய வரலாறை பேசக்கூடிய படம். ஆக நம்ம வந்து இந்த இதுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம களத்துக்கு வரணும். தமிழ்நாடுங்கிற இதை வந்து பேருந்தில் இது பண்ணிட்டாங்க, சரியா?
ம். ம். ம்.
அப்போ அதை வந்து நான்கு இடத்துல பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளமாக எல்லா இடத்துலையும் வை, அதை ஒரு பெரிய பிரச்சார ப பிரச்சனையை மாற்றலாம். அதியமான் வளைவு, அதுக்கு முதல்ல இருந்தது அதியமான் வளைவு, அதை எட்டாவது வளைவில் அதில் தூக்கிட்டு அதில் தந்தை பெரியார் வளைவுன்னு கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ வந்து திரும்ப த naam tamilar தம்பிகள் உட்பட அவர்கள் வந்து பலர் வந்து போய் திரும்ப மறுபடி ஒட்ட, திரும்ப மறுபடியும் அதை வச்சு இந்த பெரியார் கோஷ்டிகள்லாம் போய் திரும்ப ஒட்ட, இப்போ அதிக பெரியார் வளைவு தான் வந்து உண்மை, அதியமான் வளைவை வந்து கொண்டு போய் திரும்ப சொருகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தோற்றத்தை உருவாக்குறாங்க. எவ்வளோ நுணுக்கமான வேலைகள் பார்க்குறாங்க. இப்போ இதையெல்லாம் உடைக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ எல்லாரும் ஒன்று ஒரு புள்ளியில் சேர்ந்து பயணிக்கணும். இது அந்த அமைப்பு எடுக்குது, இந்த அமைப்பு எடுக்குது, அது அவங்க வந்தாங்க நாங்கள் வர மாட்டோம், இவங்க வந்தால் நாங்கள் வர மாட்டோம், அந்த பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. அது தமிழினத்தை மீண்டும் மீண்டும் பிளவுபடுத்துகிற இதாக தான் இருக்கும்.
சிதைக்கிறது. ம்.
ஒரு புள்ளியில் எப்படி வந்து கன்னடர்கள் த காவிரியில் தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னா மொத்த பிஜேபியில் இருக்க கன்னடம் ஒன்றா சேர்ந்துடுறான், congress எல்லா பேரும் அங்கே கன்னடராக இருக்கான், ஒன்றா இருக்கான்ல.
ம். எல்லாம் ஒன்றாயிரும்.
இங்கே மட்டும் தான் நம்ம எல்லாம் வந்து தனித்தனியாக அவர் அந்த அமைப்பு வந்து நாங்கள் வரமாட்டோம் சார், இந்த அமைப்புக்கிட்ட வந்து கண்ணை பார்த்தா பேசிடக்கூடாது வைக்கக்கூடாதுங்கிற மாதிரியான நிலை இருக்குல்ல. அது வந்து இது இல்லை.
ம்.
சீமானுக்கே அந்த நெருக்கடியாக தானே. அவரை வந்து அவர் பொதுவான விஷயங்களில் இந்த விஷயங்களில் இல்லாது கருணாநிதி குடும்பத்தில் இறப்பு நடந்தாவோ இல்லை வந்து மற்ற ஒரு இந்த துக்கமான விஷயங்களுக்கெல்லாம் நேரடியாக போக்காரு, மாண்புலாம் பேசுகிறாருல்ல. அப்போ அந்த மாதிரியான மாண்பு எல்லா விஷயத்துலையுமே வந்து இருக்கணும். இப்போ அவர் போன உடனே போ திட்டுறாங்கல்ல, ஏன் மலர் வச்சாருன்னு.
ம்.
சில விஷயங்களை வந்து சில விஷயங்களை அப்படி தான் கடந்து தான் போகணும். அதை நீங்கள் தம்பிகள் திட்டிட்டு போங்க, ஆனால் அவர்கள் அப்படி இருக்கக்கூடாது. இப்போ டெல்லியில் வந்து ஒரு பொதுவான கூட்டம் நடந்தால் மோடி பக்கத்தில் இருக்கார், அத்வானி பக்கத்தில் இருக்கார், rahul ghandhi, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாம் ஒரே ஒரே சோபாவில் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார்றாங்கல்ல.
ம். உண்மைதான் இருக்கும்.
அந்த பண்பு அவசியமானது. ஆகவே ஒரு பிரச்சனையின் நிலைப்பாட்டின் அடிப்படையில் நம்ம இந்த விஷயத்தை வந்து கையில் எடுக்கணும், இதுக்கு தேவை, நம்ம குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இப்போ நமக்கு என்ன சல்லியர்கள் ஓடுனா நமக்கு என்ன இது ஆக போதா? இல்லை. சல்லியர்கள் நம்ம தமிழினத்துடைய ஒரு வரலாற்றை அது பேசுது, ஒரு நல்ல படைப்பு, இந்த படைப்பு எல்லாரிடம் போய் சேர வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ சிறைங்கிற படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி இன்னொரு படம், இந்த படமும் வந்திருந்தால் இதுவும் நல்லா போயிருக்கும். மக்கள் வந்து இப்போ படம் இல்லை.
ம். நிறைய பேருக்கு ஆமாம் டிக்கெட் கிடைக்கலல்ல.
ம் ஆ இன்னொன்று படம் திரையரங்கில் படம் இல்லை, புதிய படங்கள் வரலை.
ம். இல்லை.
அப்போ இந்த படத்துக்கு நீங்கள் சி திரையரங்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதே தவறானது இல்லை. சல்லியர்களுக்கு அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ அதையும் பார்க்குறதுக்கான ஒரு கூட்டம் வந்திருக்கும்ல. என்னென்னா இப்படி ஒரு சந்தை உருவாகக்கூடாது அப்படிங்கிறதான் இது. தமிழ் தேசிய அரசியல் சந்தை உருவாகக்கூடாது, திராவிட சந்தை உருவாகலாம். பராசக்திக்கு எப்படி சந்தை பண்ணுறாங்க பாருங்க, மார்க்கெட் பண்ணுறாங்க பாருங்க.
ம்.
ஜனநாயகனுக்கு போட்டியாக வந்து சிவகார்த்திகேயன் விஜய்க்கு போட்டியாக களத்தில் இறக்குறாங்க. அதுக்கு முன்னாடி அரசியல் இருக்குது.
ம்.
சிவகார்த்திகேயன் யாருடைய இதாக வர்றாரு, முகமாக வர்றாரு, சிவகார்த்திகேயன் வெற்றிக்கு முன்னாடி நான் கூட வந்து சாதாரணமாக கீழே இருந்து வந்த ஒரு பையன் ஜெயிக்கிறான் அப்படின்னு நினச்சா அதை கை கையில் எடுத்து ஏன் வந்து அந்த இடத்த ச சந்தையை உருவாக்குறாங்க, சிவகார்த்திகேயனுக்கு ஏன் பில்டப் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து கருணாநிதியோடைய அந்த பின்னணி தான்.
ம். ம்.
ராமதாஸ் அவர்கள் சொன்ன அந்த கதை தான், ஒரு கல்யாண மண்டபத்தில் அடைக்கக்கூடிய கதை தான்.
ம். ம்.
அப்போ அந்த ஆள்களை உருவாக்குகிறார்கள். திரைத்துறையை கையில் வைத்திருப்பது, திரையரங்கை கையில் வைத்திருப்பது, திரைகள் மூலமாக வரலாறை வந்து கட்டமைக்கிறது. பொய் வரலாறுனா வீரபாண்டிய கட்டபொம்மன் சிவாஜியை வச்சு மஞ்சள் அரைத்தாயா வா மானங்கெட்டவனு டைலாக் பேச வச்சு அப்படி ஒரு இல்லைல்ல. ஆனால் அதை நம்ம நம்புறோம்ல, ஓ இது இப்படி பேசினார் போல இருக்கு. அப்படி எங்கே பேசினார்? சிவாஜி பேசினார், கட்டபொம்மு எங்கே பேசினாப்ல?
ம்.
ஆ இல்லை. ஆனால் சிவாஜிக்கு அதான் வந்து ஒரு வரலாற்றை கடத்துவது அடுத்த தலைமுறைக்கு மூளை. நீங்கள் இதை வந்து கட்டபொம்முடைய கதையை நீங்கள் புத்தகமாக எழுதுனா எத்தனை பேர் படிச்சிருப்பான்?
ம்.
ஆனால் சிவாஜிங்கிற ஒரு மனிதரை வச்சு நடிக்க வச்சு வசனங்களை சிறப்பாக எழுதி அந்த வசனங்களுக்குள்ளே வந்து டகால்ட்டி வேலைகளை செஞ்சு பில்டப் பண்ணி அதை கொண்டு போய் சேர்த்து நீங்கள் எத்தனை தலைமுறைக்கு அந்த வரலாறு கடத்துறீங்க? இதுதான் வரலாறு.
வரலாறு எழுதுறதுல அவன் சரியாக தான் இருக்கிறான்.
அவன் கரெக்டாக இருக்கான். தமிழர்களுக்குள்ளே தான் வந்து ஏகப்பட்ட பஞ்சாயத்து. இது என்னைக்கு இது விடிவு வரும்னு தெரில.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போமா? நன்றி.
நன்றி.